ரீசனுக்கு காரணமும் இதுதான். ஆ அப்பயும் வந்து இந்த சண்முக அண்ணா வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போறாங்க. இன்னமும் கஷ்டம் அதிகமாகுது. Cool sister, happy happy. பரவாயில்லண்ணா, என்ன பண்ண, அப்படிதானே இருக்கும். புரியாதவங்களுக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அது வேஸ்ட். அது ஓகே தான் ப்ரோ, பரவாயில்ல, போயிட்டு வரட்டும். நான் சொல்றேன் எப்பவுமே. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ராமண்ணா, நான் கூல் ஆயிட்டேண்ணா. அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நான் அதை பத்திலாம் ஃபீல் பண்ண மாட்டேன் அண்ணா, சரியா? பேட் கமெண்ட்ஸ் வந்தா எவ்வளவு கஷ்டப்படும்னு நானும் ஒரு பொண்ணு தான், எனக்கு தெரியும் அந்த கஷ்டம் என்ன அப்படின்னு. ம் எந்த பேட் கமெண்ட் பண்ணிடுவாங்க, எனக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை என் ஃப்ரெண்டோ என் என் உறவுகளோ எத்தனை பேரோ பார்ப்பாங்க, என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். மற்றவங்க ஐடியில போய் நான் பேட் கமெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. அக்கா என்ன சமையல்? சாதம் வச்சுட்டேன் ஹர்னி. அப்புறம் வந்து எங்க வீட்டுக்காரங்க மாவு வாங்கிட்டு வரேன்னாங்க. அவங்களுக்கு ரெண்டு தோசையை ஊத்திட்டு நானும் சாப்பிட்டுக்க வேண்டியதான். ம் அது எந்த தற்கூரின்னு தெரியல சௌமி, ஓனே முயற்சி யார அப்படி பேசுறாரு. நானும் அன்னைக்கு சொன்னதுல இருந்து எல்லா லைவையும் நான் சும்மா போய் பார்த்துட்டு தான் மியா வரேன். நான் யாராவது அது மாதிரி பண்றாங்களா, அப்படி பண்ணுனாங்கன்னா நம்ம கேட்கலாம்ல அப்படின்னு பார்த்துட்டு தான் வரேன். ஆனா யாருமே பண்ணல, அந்த மாதிரி பண்ற மாதிரி தெரியல எனக்கு. ஆஹ் பார்க்கலாம், நான் தான் நான் பேரு மாத்திட்டேனே, பாத்துக்கலாம். அதுக்கு கூட அந்த அண்ணன் என்ன சொல்லிட்டு போறாங்க பாத்தியா இல்லையா? ஆஹ் பேரு மாத்துனது எதுக்காக? ஆனா அந்த அண்ணன் எப்படி லூசு தனமா வந்து பேசிட்டு போறாரு அந்த அண்ணன். இருக்கிற தலைவலியில இன்னும் தலைவலி ஏத்தி விட்டுட்டு போயிடுவாரு போல இருக்கு. ம் சரி போட்டு இருக்கீங்க, என்ன ஸ்பெஷல்? ஒன்னும் இல்ல, ஒரு ஸ்பெஷலும் இல்ல. ரெண்டு நாளா மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஹரிணி. அதனால சரி இப்படியே கஷ்டமா இருந்துகிட்டு என்ன நல்லாவே பார்த்திருப்பீங்க, வீடியோவும் சரியா போட்டிருக்க மாட்டேன், எதுவுமே போட்டிருக்க மாட்டேன். அதையே நினைச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கேன், நம்ம மனசு அதுல இருந்து கொஞ்சம் ஃப்ரீயா வரணும் அப்படிங்கனால கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா மாத்திருக்கேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அவன் லூசு. சரி விடு மியா, அப்படிலாம் சொல்லாத. அவர் ஏதோ ஒரு சேனல்ல பார்த்திருப்பார் போல, அதனால சொல்லியிருக்கலாம். ம் super Leon sister. Sambar and fish fry. சாம்பாருக்கு fish fry சூப்பரா இருக்கும். அந்த கஷ்டம் எதுனாலும் எனக்கு தெரியும் மாமா. பிருந்தா சிஸ்டர் வாங்க, வணக்கம். என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். டீ குடிச்சிங்களா? டீ குடிக்கிறீங்களா? இல்ல சௌமி, இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் அப்படி பேசுறான். ஆமா புரிஞ்சுக்கானா விட்டுற வேண்டியதான் மியா ப்ரோ, பரவாயில்ல போயிட்டு வரட்டும் அவங்க. சரியா? பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன் ஆகுது அவங்க பேசுறது எனக்கு. அண்ணா hi sister. M R hi brother, வாங்க வணக்கம். எப்படி நான் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன லைவுக்கே வர மாட்டேங்கிறீங்க? ஒரு லைக்கை போடுங்க அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. பிருந்தா எப்படி இருக்கீங்க?
ம் ஆளையே காணும், அவங்கள காணும்ப்பா, எங்க போனாங்கன்னே தெரியல. இப்பதான்ப்பா வந்திருக்காங்க. லைக் போட்டாச்சு, ரொம்ப நன்றி அண்ணா. பிருந்தா டி எப்போதும் பாசிட்டிவா இருங்க சிஸ்டர். ஓகே ஓகே அண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா நான் பாசிட்டிவாவே இருக்கேன். Brinda how are you? Tea best and சைல்டுக்கு Horlicks and Boost. Okay okay பிருந்தாம்மா, அவங்களுக்கு டீலாம் கொடுக்க மாட்டேன். நான் மட்டும்தான் டீ பைத்தியம். என் வீட்டில் எல்லாரும் டைட்டாக தான் இருக்காங்க, நான் தான் பைத்தியம் ஆயிட்டேன். ஜோசப் தில்ஃபன் தில்சன் ஹாய் ஹாய் பிரதர், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ டீ குடிக்க போறேன். புதுசா வரீங்க அப்படின்னா வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு அண்ணா. இங்க பாருங்க, பொட்டு வச்சிருக்கேன், போட்டிருக்கேன், எல்லாம் செஞ்சிருக்கேன். ரெண்டு பசங்க இருக்காங்க. ஆயிடுச்சு ஆயிடுச்சு. ஜோசப் தில்பன் சிஸ்டர் மியா இல்லப்பா, நான் பையன்தான். நான் எப்படி இருக்கீங்க மியாவ்? பாப்பா எந்திரிச்சிட்டு. ஏன் சாமி இருங்க வரேன், என் பாப்பா கூட்டிட்டு வந்துடுறேன். அழுகுறாங்க, தூக்கிக்கிறேன். டீ கூட குடிக்க விட மாட்டான். ஏன் சாமி? ஐயோ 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 ஐயோ, படுத்துக்கா. நீ என்னதான் தூக்கம் தூங்குற எனக்கு தெரியல, டவுட்டா இருக்குது. நீ தூங்கவே மாட்டேங்கிறானா. பொண்ணு ஏந்திரிச்சு. ஏன்டா என்ன வேணும்? ஒண்ணுமே இல்லை பாரு, அங்க பாரு. ஓகே ஓகே போயிட்டு.